செய்ய போகிறோம்னா ரவை புட்டு செய்ய போகிறோம். அதுக்கு ரவை ஒரு கப்பை எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம ஒரு மணம் வர்ற அளவுக்கு வறுக்கணும். ரொம்ப கருக வறுத்துடக்கூடாது. அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே நம்ம வறுக்கணும். நம்ம நல்லா அந்த அளவுக்கு வறுத்துக்கிறணும். நல்லா கை வச்சு பார்த்தா ரொம்ப சூடாக இருக்கிற அளவுக்கு வறுத்து நல்லா இதை ஆற விட்டுறணும். நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் உப்பு, அந்த புட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு தண்ணியை ஊற்றி நனைய வச்சு நல்லா கரைய வச்சிடணும். இந்த கரைஞ்ச தண்ணியை ஊற்றி தான் நான் புட்டுக்கு தொளிச்சு தொளிச்சு மாவு பிணையணும். இப்போ நம்ம உப்பை போட்டு கரைச்சி வச்சுருக்கோம் தண்ணி, அதை கொஞ்சம் ஊற்றி இதை இப்படியே கிளறணும். இது நல்லா நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. பொழு பொழுன்னு நம்ம பச்சரிசி மாவில் புட்டுக்கு எப்படி பிணைவோமோ அதே மாதிரியே பிணையணும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இடியப்பத்தட்டை உள்ளே வச்சுருக்கோம் துணி போட்டு. இதில் வந்து இந்த மாவை கொட்டுறோம். வறுத்த ரவையை, வறுத்த ரவை வந்து இந்த மாதிரி பொழு பொழுன்னு இருக்கணும். இப்படி பிடிச்சா புடி போடணும், உதுத்துனா இப்படி உதிர்ந்துடணும். அந்த மாதிரி இப்படி வச்சு வேர்வை தண்ணி உள்ளே பற்றாத அளவுக்கு இன்னும் ஒரு துணியை போட்டு இப்படி மூடிடணும். மூடி வச்சு அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுறணும். புட்டு நல்லா அவிஞ்சிருச்சு. உருளை வருது பார்த்தீங்களா, நல்லா அவிஞ்சிருச்சு. புட்டு வந்து இந்த மாதிரி பொழு பொழுன்னு வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம காண்ற அளவுக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளவுக்கு சீனி போட்டுக்கிடுவோம். இது வந்து தேங்காய் பூ. தேங்காய் பூ வந்து நான் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன். வேணும்னா திருவியும் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன். இது தேங்காய் நமக்கு எவ்வளோ போட்டாலும் நல்லா தான் இருக்கும். பச்சரிசி புட்டு நம்ம செஞ்சு சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி ரவையில் வந்து புட்டு செஞ்சு சாப்பிட்டா நல்லா ஒரு ருசியாகவும் நல்லாயிருக்கும். ஏன்னா ரவையை நம்ம வறுத்துருக்கோம், நல்லா மணமாக இருக்கும். வேணும்னா நம்ம வந்து ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நான் ஏலக்காய் போடலை. முந்திரி பருப்பு நான் வந்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து லேசாக தூவி விட்டுக்குருவோம். நான் புட்டு சாப்பிடும்போது ஒவ்வொரு முந்திரி பருப்புகளும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை போட்டு இப்படி கிண்டி நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கி விட்ருங்க.